ஹாய் மக்களே, சென்னையிலேருந்து நான் உங்கள் வித்யா. என்னென்ன மெட்டீரியலுக்கு ப்ரைஸ் ட்ராப் பண்ணியிருக்கோம், எவ்வளோ ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம மெட்டீரியல் என்ன அப்படின்னு பார்த்தலாம். ஸோ என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படின்றது ஸ்க்ரீன்லேயே இருக்கும். அதர்வைஸ் நானும் உங்களுக்கு சொல்லுவேன். ஸோ நீங்கள் ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு டேரெக்டாக மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த எக்ஸ்போ முடிகிற வரைக்கும் இந்த ஃபைவ் டேஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் ப்ரைஸ்க்கு வந்துடும். ஸோ கம் இந்த ஆஃபர் ப்ரைஸில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபைவ் டேஸ்க்குள்ளே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாங்க மெட்டீரியல்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரேஸ்லெட் மேக்கிங்க்கு யூஸ் பண்ணுற எலாஸ்டிக் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் மீட்டர் இருக்கும். இதோட திக்னஸ் வந்துட்டு ஜீரோ பாயிண்ட் எயிட் எம்எம் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்போ ப்ரைஸ், இப்போ சொல்கிறது எல்லாமே எக்ஸ்போ ப்ரைஸ் தான். ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா த்ரெட் எலாஸ்டிக். ஸோ சேம் இதுலேயும் உங்களுக்கு ஹண்ட்ரட் மீட்டர் இருக்கும். ஸோ இதையும் நீங்கள் ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம குந்தன் ஒர்க் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற க்ளூ. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார்ட்டி டூ ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா க்ளூ அண்ட் அது கூடவே க்ளூ பென், இது ரெண்டுமே சேர்த்து ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு உங்களுக்கு ஸ்மால் சைஸில் இருக்கிற எலாஸ்டிக். இதில் வந்துட்டு ஒரு பீஸ், இதுவும் ஜீரோ பாயிண்ட் எயிட் எம்எம் சைஸில் நம்ம யூஸ் பண்ணுறது தான். ஒரு பீஸ் ஜஸ்ட் ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேஜ் வயர், கோல்டு சில்வர் எது வேணாலும் வாங்கிக்கலாம். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா zero point five mm size. So ஒரு பீஸ், இதோட இந்த ஒரு பீஸ் மட்டும் ஜஸ்ட் நீங்கள் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா கியர் வயர், இதுலேயும் நீங்கள் கோல்டு சில்வர் எது வேணாலுமே வாங்கிக்கலாம். இந்த ஒரு பீஸ் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தேர்ட்டி ருபீஸ்க்கு நீங்கள் இந்த பீஸை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெஹந்திக்கு யூஸ் பண்ணுற டிஸ்பென்சர் ஸ்மால் சைஸ், இது உள்ளே டேப் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த பீசஸை ஜஸ்ட் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். மெஹந்தி யூஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ டிஸ்பென்சர் இல்லைனா கண்டிப்பாக நம்மளால் கோன் ரோல் பண்ணி மேக் பண்ண முடியாது. ஸோ அவ்வளோ முக்கியமான ஒரு திங்ஸ் நம்ம ஆஃபரில் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம் ஸ்மால் டிஸ்பென்சர். வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிக் சைஸாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு பேக்கிங் பேக்கிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கோனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது நிறைய பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லா பெருசாக இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் சைஸில் இருக்கிற டிஸ்பென்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் டென் ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் ரெசின் இது வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் டோட்டலாக வரும். ரெசின் வந்து நீங்கள் அப்படியே வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் டூ சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெசின் ஹார்ட்னர் ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த three hundred grams resin hardener நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா யூவி ரெசின். ஸோ இந்த யூவி ரெசின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் உங்களுக்கு இருக்கிறோட அளவு. ஸோ இது வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். ரெசின் கொடுத்துட்டு லேம்ப் கொடுக்காம இருந்தால் கரெக்டாக இருக்குமா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூவி லைட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் உங்களுக்கு கேபிளும் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அப்படியே கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்துட்டு நீங்கள் ஆஃபரில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணுற லைட்ஸ், இதை நீங்கள் ரெசினுக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு லைட்ஸுமே ஈச் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதோட ஒரு பீஸ் வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ், அதே மாதிரி இதோட ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். ஸோ நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். ஸோ என்னென்ன மெட்டீரியல் எவ்வளோ ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி இந்த ஃபைவ் டேஸ்க்கு மட்டும்தான் இந்த ப்ரைஸ் இருக்கும். ஸோ நீங்கள் ப்ரைஸ் கம்மி பண்ணி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த ஃபைவ் டேஸில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் போச்சுன்னா நமக்கு ரெகுலர் ப்ரைஸ் வந்து வந்துடும். ஸோ நம்மளோட ஆஃபர் காம்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து ரிலீஸ் பண்ணியாச்சு. இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? குயிக்காக உங்களுக்கு வேணுன்ற மெட்டீரியலை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணி ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு ஷேர் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் ஃபைவ் டேஸ் மட்டும் தான் இருக்குது. Thank you so much.